ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷனுடைய பையிங், ஸோ ஆப்ஷன் பையிங்கில் ஒரு ட்ரிக்ஸ், மேக்ஸ் மேத் ட்ரிக்ஸை பற்றி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். ஏன் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன அந்த கால்குலேஷன் நீங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அதில் முழுமையாக கவனமாக பாருங்கள். இது ஒரு நல்லா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ். ஓகேவா? சரி, நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய நண்பர்கள், ஒரு சின்ன வேண்டுகோள், நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் மட்டும் எனக்கு வந்து எல்லா நண்பர்களும், பார்க்குற எல்லா நண்பர்கள்ட்டையும் வேண்டுகோள், லைக் பண்ணுங்கள். பார்க்குற எல்லா நண்பர்களும் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு அது வந்து ஒரு பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் பற்றின நிறையா ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு எண்ணங்கள் ஏற்படும். ஓகே, ஸோ நம்மளுடைய ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கிளாஸ் எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது ஆப்ஷனுடைய ப்ரீமியம் பேஸ்ட் அடிப்படையில் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து கிளாஸ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப்புக்கு அந்த கா நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ இப்போ இந்த ட்ரிக்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ஷன் பையராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து இந்த ட்ரிக்ஸ் வந்து ஒர்க் ஆகும். நான் வந்து இதை வந்து ஒரு நாள் வச்சு காமிக்கிறேன். ஸோ இது நிறைய நாள் நம்ம வந்து பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வீடியோட லென்த்து தான் நமக்கு வந்து ஜாஸ்தியாகும். ஓகேவா? ஸோ இது நம்ம என்ன அப்படின்னா ஓப்பன் பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. கால் அண்ட் புட் ரெண்டுமே வந்து அட் the மணியோட கால் எடுத்துக்கோங்க, புட் எடுத்துக்கோங்க. மார்க்கெட் இண்டெக்ஸ் ஓப்பன் ஆகிற ப்ரைஸாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து ஹை போய் கட் பண்ணும் இல்லையா, இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். ஸோ இண்டெக்ஸில் ஓப்பன் ஆகிற ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் எந்த இடத்துல ஹை போய் நிற்கிதுன்னு பாருங்கள். அந்த ஹையில் இருக்கக்கூடிய அட் the மணியோட கால் அண்ட் புட்டு ப்ரீமியம் ரெண்டுமே அடிச்சு எடுத்துக்கோங்க ஸ்டார்ட்டில். ஓகே, கால் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, அதே நேரத்தில் புட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ப்ரீமியமும் வந்து ஏடிஎம், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபைவ் மினிட் கேண்டில் இண்டெக்ஸ் வந்து ஓப்பன் ஆகி எந்த இடத்துல ஹை போய் நிற்கிதுன்னு பாருங்கள். ஓ சரியா, ஓகேவா? அது ஹை எவ்வளோ லோ எவ்வளோன்னு பாருங்கள். இப்போ லோனா மார்க்கெட் டவுன் ஆகுது, ஓப்பன்லேருந்து கீழே வருது, இண்டெக்ஸ் வந்து கேண்டில் வந்து ஓப்பன் ஆகி கீழே வருது அப்படின்னா அது லோவை எடுத்துக்கோங்க. அப்போ லோவில் இருக்கிறது தான் நமக்கு அட் the மணியாக நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி மார்க்கெட் இண்டெக்ஸ் ஓப்பன் ஆகி மேலே போகுது அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த ஹை தான் வந்து நமக்கு வந்து அட் the மணியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இது மாதிரி பாருங்கள். இல்லை ஓப்பன் ப்ரைஸில் பாருங்கள், இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸில் பாருங்கள். ஓகேவா? மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பாருங்கள். அதாவது ஓப்பன் ஆகி எவ்வளோ ஹை போயிருக்குன்னு பாருங்கள். அந்த ஹை கட் பண்ணியிருக்க இடத்துல நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில், ஓகேவா, ஹை போயிருக்கு இல்லையா, அந்த ஹை தான் நமக்கு வந்து அட் the மணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஓப்பன் ஆகி லோ வந்திருக்கு அப்படின்னா அதை அட் the மணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து ரூல். ஓகேவா? ஸோ எடுத்துட்டீங்க. எடுத்துக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் முடிஞ்ச உடனே ஆப்ஷனுடைய ப்ரீமியம் சார்ட் நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து இருபத்தி நாலு எண்ணூறு காலோட ப்ரீமியம், புட்டோட ப்ரீமியம் ரெண்டு இதோடையும் வந்து இங்கே நான் லோட் பண்ணியிருக்கேன். இதோட இதை வந்து நம்ம வந்து ப்ரைஸ் வந்து என்ன, ஓகே ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ரெண்டோட ப்ரைஸ் என்ன, ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த இதுக்கான ஓப்பன் ப்ரைஸ் வந்து இங்கே நமக்கு தெரியும். ஓகே, இது வந்து ஓப்பன் ப்ரைஸ். அதே மாதிரி இதுக்கான ஓப்பன் ப்ரைஸ் வந்து இந்த இருபத்தி நாலு எண்ணூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியத்துக்கான ஓப்பன் ப்ரைஸ் வந்து இங்கே இருக்குது. கேண்டில் டைம் ஒன்பது இருபதுக்கு மாறிட்டு ஒன்பது பதினஞ்சில் நம்ம வைக்கணும். ஓகே, ஸோ ஒன்பது பஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு இதோட ஓப்பன் இதோட ஓப்பன் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு ரூபா. ஓகே, காலோட ஓப்பன் வந்து நூற்றி எழுபத்தெட்டு ரூபா, புட்டோட ஓப்பன் வந்து நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஓகே, இந்த ரெண்டு ப்ரீமியமும் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு, ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ இதோட கால்குலேஷனை மட்டும் இப்போ நம்ம வந்து கவனமாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம வந்து காலோட ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தோம், நூற்றி எழுபத்தெட்டு ரூபா. புட்டோட ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளவு, நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஸோ இப்போ இந்த ரெண்டுக்குமான லெவல்ஸ் நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நூற்றி எழுபத்தெட்டு ரூபா அப்படிங்கிற காலோட இதுக்கு வந்து நம்ம எடுத்துருவோம். ஸோ கால் வந்து நூற்றி எழுபத்தி நூற்றி எழுபத்தி எட்டு. ஓகே, நூற்றி எழுபத்தெட்டு இன்ட்டு பதினஞ்சு. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா இது வந்து சீக்வல் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம கொடுத்தோன்னா இருபத்தாறு பாயிண்ட். ஓகே, ஸோ இப்போ இருபத்தாறு பாயிண்ட் வந்து நம்மளோட அந்த நூற்றி எழுபத்தெட்டு ரூபாலேருந்து ப்ளஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இதை ப்ளஸ் பண்ணிடுவோம். ஓகே, இருபத்தாறு ப்ளஸ் நூற்றி எழுபத்தி எட்டு, சாரி மன்னிக்கணும், இருபத்தாறு இருபத்தாறு பாயிண்ட் எடுத்தோம் இல்லையா? ஸோ இருபத்தாறு ப்ளஸ் நூற்றி எழுபத்தெட்டு. ஓகே, அப்போ இரநூத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரநூத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். ஸோ பை லெவல் இரநூத்தி நாலு ரூபாய்க்கு மேலே இந்த ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து இருக்கும்போது நம்ம பை பண்ணலாம். ஓகே, இது ஒரு இது. ஸோ இது வந்து காலுடைய லெவல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புட் ஆப்ஷன் கால் இந்த இரநூத்தி நாலு ரூபாய் கட் பண்ணுதுன்னா புட் ஆப்ஷனுக்கு நம்ம வந்து ஒரு லெவல் எடுக்கணும் இல்லையா? ஸோ அதே தான் புட் ஆப்ஷனுக்கு. இப்போ புட் ஆப்ஷனுடைய லெவல் நம்ம பார்த்துருவோம். புட்டு வந்து ப்ரீவியஸ் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலுடைய நமக்கு ஓப்பன் ப்ரைஸ் ஓப்பன் ப்ரைஸ் வந்து நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஓகே, நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு இன்ட்டு பதினஞ்சு is equal divided by hundred. அப்போ இருபத்தெட்டு பாயிண்ட். ஓகேவா? ஸோ இப்போ இருபத்தெட்டு பாயிண்ட்டை மைனஸ் பண்ணணும். எதுலேருந்து? நூற்றி எண்பத்தெட்டுலேருந்து இருபத்தெட்டு பாயிண்ட்டை மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் பண்ணுவோமா நம்ம? நூற்றி எண்பத்தெட்டு மைனஸ் இருபத்தெட்டு நூற்றி அறுபது ரூபா. ஸோ நூற்றி அறுபது ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். ஓகே, புட் ஆப்ஷன் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்துச்சுன்னா அதுக்கு கீழே, அதாவது கால் வந்து மேலே இரநூத்தி நாலு ரூபாய் கட் பண்ணும்போது புட் ஆப்ஷன் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கீழே கட் பண்ணணும். அப்போ கட் பண்ணுச்சு அப்படின்னா நம்ம கன்ஃபர்மேஷனாக கால் வந்து மேலே போகும் அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். சரி, என்ட்ரி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது அடுத்த ஒரு கால்குலேஷன் பார்த்துருவோம். ஓகே, நூற்றி அறுபது இரநூத்தி நாலு ரூபா இது பார்த்துட்டு வந்த லெவல். ஸோ இது வந்து நம்ம ஒரு ப்ரீமியம் பை பண்ணக்கூடிய இடத்த நம்ம பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து வந்து ஒரு புல் பேக் எடுக்கும் மார்க்கெட், அந்த லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே, ஸோ நூற்றி எழுபத்தி எட்டு இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்தோம்னா நாற்பத்தி நாலு ரூபா. ஓகேவா? அப்போ நாற்பத்தி நாலு ரூபாய் ப்ளஸ் பண்ணணும். ப்ரீவியஸ் ஓப்பனில், அதாவது சாரி ஓப்பன்லேருந்து நாற்பத்தி நாலு ரூபாய் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணணும். அப்போ ஓப்பன் எவ்வளவு? எழுபத்தெட்டு ரூபா. அப்போ இதை ப்ளஸ் பண்ணிக்குமா? ஸோ நூற்றி எழுபத்தி எட்டு, அப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சலுக்கான ஒரு இடமா இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த இடம் இப்போ இரநூத்தி ரெண்டு ரூபா மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த இரநூத்தி ரெண்டு ரூபா வந்து மார்க்கெட் வந்து மேலே வந்து பை ஆகலாம். ஓகே, ஸோ இது வந்து என்ன லெவல் அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. ஸோ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா நம்ம வச்சுக்கோம். ஓகேவா? அடுத்து வந்து புட் ஆப்ஷனுக்கு நம்ம எடுக்கணும். புட் ஆப்ஷன் எவ்வளோ? நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. அதோட க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்தோம் இல்லையா? சாரி, ஓப்பன் ப்ரைஸ் பார்த்தோம் இல்லையா? நூற்றி எண்பத்தெட்டு. Okay, so into twenty five அப்படின்னு போட்டிங்கன்னா சரி, டிவைடட் பை ஹண்ட்ரட் நாற்பத்தேழு பாயிண்ட். அப்போ நாற்பத்தேழு பாயிண்ட்டை மைனஸ் பண்ணணும் ஆமாம். ஓகேவா? புட் ஆப்ஷனில் மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ கால் மேலே போனால் புட்டு மைனஸ் ஆகும் இல்லையா? அதான் நம்மளோட ரூல், அதுதான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ மைனஸ் நூ நாற்பத்தேழு ரூபா நம்ம பண்ணுறோம். இப்போ எவ்வளவு? நூ நூற்றி எண்பத்தெட்டு. ஓகேவா? ஸோ நூற்றி எண்பத்தெட்டு மைனஸ் நாற்பத்தி ஏழு, அப்போ நூற்றி நாற்பத்தோரு ரூபா அப்படிங்கிறது இதோடைய ரிவர்சலான ஒரு பாயிண்ட். அது அந்த இடத்துல வந்தால் நம்ம வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சார்ட்டில் இது எல்லாமே வச்சுட்டு பார்த்துடலாம். ஓகே, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நூற்றி நாற்பத்தோரு ரூபா அப்படிங்கிறது ஒரு புல் பேக் லெவல். மார்க்கெட் கீழே வந்துட்டு நூற்றி நாற்பத்தோரு ரூபாய் கீழே புட் ஆப்ஷன் கீழே வந்துருச்சு அப்படின்னா அப்போ இந்த லெவல் வந்து நமக்கு வந்து ஒரு மார்க்கெட் வந்து மேலே இதில் வந்து ஒரு புல் பேக் ஆகும். ஓகே, மாதிரி கால் வந்து மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே போயிட்டுனா அப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பை ஆகும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த லெவல். ஃபஸ்ட்டு அந்த இரநூத்தி நாலு ரூபாய்க்கு மேலே போனால் இந்த ஆப்ஷன் நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இரநூத்தி நாலு ரூபாய்க்கு மேலே போயிட்டு அப்படின்னு பை பண்ணாமல், ஸோ இந்த இரநூத்தி நாலு ரூபாய்க்கு மேலே இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிடுச்சு அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு புல் பேக் எடுக்கும். ஓகேவா? ஸோ அந்த இடத்துல ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து ட்ரேட் எடுக்கலாம். அதே மாதிரி புட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வரும். ஸோ இது வந்து ஒரு பியூர்லி ஒரு மேத்து மேத்தமெட்டிக்கல் இது கால்குலேஷன் தான். இது வந்து நான் வந்து ஒரு நிறைய நாட்கள் வச்சு பார்த்து நான் வந்து பார்த்துருக்குறேன். ஸோ இதை வச்சு நான் வந்து ஒரு என்ட்ரி நான் வந்து எடுக்கலை. நான் என்ட்ரி எடுக்கிறது வந்து வேறு. நான் இது வந்து நிறைய நாள் ஒர்க் ஆகுது, இது நல்லாவே ஒர்க் ஆகுது அப்படிங்கிறனால ஸோ இது ஒரு வீடியோ, நம்மளோட வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணால் இது வந்து யாருக்காவது உபயோகப்படலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஆல்ரெடி ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுற எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி தான் நம்ம இருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இதையும் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றோட கம்பைன் பண்ணி நீங்கள் பா கம்பைன் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டுமே கம்பைன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் ஆகி என்ட்ரி கிடைக்கும் அப்படின்னா அந்த என்ட்ரியை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? சாரி, ஓகே. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எல்லாமே பேக்கில் பின்னாடி நீங்கள் வந்து எத்தனை நாள் இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அது இது சிம்பிள் ஒரு கால்குலேஷன் இது என்ன அப்படிங்கிற நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வந்து பேக் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் இது மாதிரி உங்களுடைய கருத்து அது என்னவாக இருந்தாலும் சரி அந்த கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக வந்து நான் பண்ணுவேன். ஸோ எல்லாமே வந்து முதல்ல சொன்ன மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பூஸ்ட். ஓகேவா? நான் அடுத்து வந்து இன்னும் என்ன மாதிரி நம்மளுடைய ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கலில் என்ன லெவல்லாம் நம்ம வந்து கொடுக்க முடியும், கொடுத்தால் இன்னும் வந்து நம்மளால் வந்து நம்மளுடைய ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் அப்போ முக்கியமாக ஆப்ஷனில் பை பண்ணக்கூடியவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் யோசிக்கும் எனக்கு யோசிக்கிறதுக்கு அது வந்து ஒரு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you உங்களுடைய அன்புக்கு.